உடல் எடையை குறைக்கணுமா? அப்போ வெந்தயத்தை இப்படி சாப்பிடுங்க போதும். வெந்தயம் பொதுவாக சமையலில், பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பல்துறை மூலிகை. இது வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல நோய்களுக்கு வெயிட்டு தாங்க காரணமாக இருக்குது. ஸோ இதனால் அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இதய தொடர்பான பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸை நமக்கு கொடுக்கும். ஸோ இங்கே நீங்கள் வெயிட்டை குறைக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா வெந்தய விதைகளை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு வாழ்க்கை முறைக்கு அது உதவியாக இருக்கும். எடை இழப்புக்கு வெந்தயம் ரொம்பவே பங்களிக்கும். அதை எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பசியின்மை கட்டுப்பாடு. வெந்தய விதைகளில் கரையக்கூடிய நார்சத்து இருக்குது. இது பசியை குறைக்குது, செரிமான செயல்முறையை மெதுவாக்குது. அதனால அதிகப்படியான உணவை சாப்பிட்றதை இதை தடுக்குது. நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடக்கூடிய கேலரிஸை இது வந்து குறைக்குது. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. வெந்தய விதைகள் இன்சுலின் உணர்திறன் மேம்படுத்துறதோடு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதாகவும் நிரூபிச்சிருக்காங்க. இரத்த சர்க்கரை நிலைநிறுத்துறது மூலமா வெந்தயம் ஆற்றல் மட்டங்களில் கூர்முனை செயலிழப்பை தடுக்க உதவுது. சர்க்கரை அல்லது அதிக கலோரிக்கு பசியை குறைக்கும். கொழுப்பு உறிஞ்சுதலை குறைத்தல். வெந்தய விதைகள் குடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு உறிஞ்சுறதை தடுக்கக்கூடிய கலவை இருக்கு. கொழுப்பு செரிமானத்துக்கு காரணமான நொதிகள் தடுக்கிறது மூலமா வெந்தயம் உடலால் உறிஞ்சப்படக்கூடிய கொழுப்புடைய அளவை குறைக்கலாம். கொழுப்பாக சேமிக்கப்படக்கூடிய குறைவான கேலரிஸ்க்கு வழிவகுக்கும். செரிமான ஆரோக்கியம். வெந்தய விதைகள் மலச்சிக்கல் நீக்கிறது, வழக்கமான குடல் இயக்கங்களை ஊக்குவிக்கிறது. இந்த மாதிரி செரிமான நன்மைகளுக்காக உதவுது. ஆரோக்கியமான செரிமான அமைப்பு, ஊட்டச்சத்து உறிஞ்சுறது, கழிவுகளை அகற்றுறதுக்கு இது ரொம்பவும் முக்கியம். உணவுல இதை எப்படி சேர்த்துக்கலாம்? வெந்தய தேநீர். வெந்தயத்தை வெந்நீரில் காய்ச்சினா ஒரு இனிமையான தேநீர் தயாரிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தய விதைகளை ஒரு கப் கொதிக்கக்கூடிய தண்ணியில் சேர்த்து பத்து நிமிஷம் ஊற வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இது பசியை கட்டுப்படுத்த உணவுக்கு முன் வெந்தய நீரை நீங்கள் குடிக்கலாம். வெந்தய மூலிகள். வெந்தய விதைகளை வீட்டிலேயே முளைச்சு அதை சாலட் இல்லை சாண்ட்விச், அப்புறம் வந்து ரூப் இதில் எல்லாம் சேர்த்து சாப்பிடலாம். இதில் விட்டமின், தாது, நொதிகள் இதெல்லாமே இருக்குது. இது செரிமானத்துக்கும் ஆதரிக்குது, எடை இழப்புக்கும் ஹெல்ப் பண்ணுது. வெந்தயப்பொடி. வெந்தயப்பொடி சமையலில் அல்லது பேக்கிங் மசாலா பொருளாக யூஸ் பண்ணலாம். சூப், காய்கறி, கறிகள், குழம்புகளை ஒரு நுட்பமான சுவையை அதிகரிக்க சாத்தியமான எடை இழப்பு நன்மைகளுக்காக சேர்க்கலாம். வெந்தயக்கீரை. இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது பச்சையாக அந்த பச்சையான வெந்தய இலைகள் சாப்பிட்றது நோய் எதிர்ப்பு சக்தியை ஸ்ட்ராங் ஆக்குது. உணவு செரிமானத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். இதில் குறைந்த அளவு கேலரிஸ் இருக்குது. கொழுப்பை விரைவாக எரிக்க உதவுது. இந்த வெந்தய இலைகள் வந்து வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி வெயிட்டை குறைக்க ஹெல்ப் பண்ணும். சப்ளிமெண்ட்ஸ். கேப்சூல்ஸ் அல்லது பொடிகள் மாதிரி வெந்தய சப்ளிமெண்ட்ஸ் கிடைக்கும். இருந்தாலும் எந்த ஒரு புதிய சப்ளிமெண்ட் முறையை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் ஒரு சுகாதார நிபுணரோட கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.